கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது ஆசீர்வாத வார்த்தை உங்களுக்கு. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தாறு, புத்தியீனனே, நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்க்க மாட்டாதே. நாம் விதைக்கிற விதையானது பூமியிலே புதைக்கப்பட்டு சில காலங்கள் சென்ற பிறகு அது முளைத்தெழும்பி மேலே வரும். பிறகு எந்த விதைகளை விதைக்கிறோமோ அதுக்கேற்ற காய்களையும் கனிகளையும் அது கொடுக்கும். வேதம் சொல்லுகிறது, நீ விதைக்கிற போது இனி உண்டாகும் மேனியை விதையாமல் கோதுமை அல்லது மற்றொரு தானியத்தினுடைய வெறும் விதையையே விதைக்கிறாய். அதற்கு தேவன் தமது சித்தத்தின்படியே மேனியை கொடுக்கிறார். விதை வகைகள் ஒவ்வொன்றிற்கும் அதற்கேற்ற மேனியை கர்த்தர் கொடுக்கிறார். ஆகையால் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் உண்டு. நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாய் போவதில்லை. நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெறுகிறவர்களாய் இருப்போம். பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம் என்று பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிற கிறிஸ்தவனே, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றதை அறிவீர்களா? பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். நம்முடைய பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று நாம் அறிகிறோம். மரித்தவன் பாவத்துக்கு இனி விடுதலாக்கப்பட்டிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஞானஸ்தானம் பெற்றவர்களாகிய நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.